Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
திருமந்திரம் நூலை எழுதிய திருமூலர் வேற ஏதாச்சும் நூல்களையும் எழுதியிருக்காரா ஐயா? ரொம்ப புகழ்பெற்ற நூல் அது. திருமூலர் வேற ஏதாவது அந்த மாதிரி நூல்கள் எழுதியிருக்காரா?
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சித்த புருஷர்கள்லேயே சித்த புருஷர்களில் அவங்க கொட்டி கொடுத்துருக்காங்க. திருமூலர் பேச வரல பாருங்க, அதுதான் 3000 பாட்டு தமிழில். விஷயம் தெரிஞ்சு இன்னைக்கு இளைய தலைமுறை கேட்குறதுன்னா அதுக்கு பொறுப்பாக பொறுமையாகவும் பதில் சொல்லணும். என்னை நன்றாய் இறைவன் செய்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. என்னையா தமிழ் வாக்கு, என்ன இவர் சொல்கிறது இப்போ தெரியுதா? தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. இது அப்புறம் அது விரிவாக பார்க்கலாம். நம்ம பேசுகிற பேச்சிலேயாவது கொஞ்சம் தமிழ் சுத்தமாக இருக்கணுமா வேண்டாமா? இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் போச்சு. உச்சரிப்பு தெளிவாக வரணும். ல ழ ள ந ந ந, இந்த வித்தியாசமெல்லாம் அப்படி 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 இருக்க வேண்டாமா? 3000 பாட்டு. ஓஹோ, அவர் இப்படியே வண்டி ஓட்டிட்டார் போல இருக்கு. நினைத்து ஏமாந்து போய் விடாதீர்கள். திருமந்திரம் விசேஷமான நூல்னு இந்த புள்ளைய சொல்லிச்சே. இந்த இதயம்னு சொல்கிறோம் இல்லையா, இதயம் எந்த பக்கம் இருக்குது உடம்புல?
இடது பக்கம்.
இல்லை, அந்த புள்ளைய சொல்லிடுச்சு லெஃப்ட், இடதுகை பக்கம் இருக்குன்னு. ஐயா, இன்னைக்கு உங்கள் விஞ்ஞானத்தை வச்சு நீங்கள் என்னெல்லாமோ ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறீங்க, இது இருக்கட்டும். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழில் இதயம் இடதுகை பக்கம் இருக்குன்னு எழுதி வச்சிருக்காருன்னா திருமூலருடைய பெருமையை நாம் எங்கே சொல்கிறது, எவ்வளவுன்னு சொல்ல முடியும்? இது மக்கள் மத்தியில் இன்னும் பரவலையே, தெரியுதா? சோத்தை சாப்பிட உட்கார்றார், சோத்தை கொண்டா பாடா இப்படி சாப்பிட்டார். சாப்பிட்ட உடனே இங்கே என்னவோ ஒரு மாதிரி இருக்குது. எங்க?
இதயம் இருக்கு.
இடதுக்கு பக்கத்தில், அதாவது நெஞ்சு வலி. படுத்தார், போயிட்டாரே.
கிடக்க படுத்தார், கிடந்து ஒழிந்தாரே. கொஞ்சம் கட்டையை கடத்துற, ஓ வலிக்குதுன்னாராம். என்ன ஆச்சு அப்படின்னாராம். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். திருமூலர் திருமந்திரத்தில் உள்ள வாக்குமா அது.
ம்.
அவர் இடப்பக்கமே இறை நொ அப்படின்னு சொன்னாராம். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். அப்படின்னா இடதுகை பக்கம் உள்ள இதயத்தில் மைல்டு ஹார்ட் அட்டாக்கு. பா பா அப்பா அப்பா யார் யார் சொல்லி கொடுக்க போகிறாங்க இனிமேல் இந்த மாதிரிலாம் நமக்கு? ஹார்ட் அட்டாக் சொல்லி, மைல்டு ஹார்ட் அட்டாக் சொல்லி எச்சரிக்கையாக இருக்கணும்னு நமக்கு சொல்லி, அந்த இதயம் இடதுகை பக்கமாக இருக்கின்றது என்று தமிழில் சொல்லி வைத்தவர் திருமூலர் திருமந்திரத்தில். அப்படிப்பட்ட அவர் சக்தியை பற்றி அது முழுசுமே பீஜாட்சர மந்திரங்களாக உள்ளது.
ம்.
திருமூலர் 300ன்னு உண்டு.
ம்.
அதை தவிர திருமூலர் 30 என்று ஒரு நூல் உண்டு. அது கிடைக்காம இருந்தது, அப்புறம் கிடச்சி எடுத்துன்னு சொல்லி அதுவும் உண்டு.
ம்.
ஆனால் அதை ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொள்வது இல்லை.
ம்.
ஆகவே திருமந்திரம் அந்த ஒன்று போதும் நமக்கு நல்வழி காட்டுவதற்கு.
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.